Welcome P T N cinema. Captain Vijayakanth அவர் மறைவுக்கு பின் நம் கேப்டனை எப்போதுமே மனதில் தான் வைத்துக் கொள்வோம். அப்படி இருக்கும்போது அவர் மூத்த மகனை பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் மாதிரியே தான் இருப்பார். அப்படியே விஜயகாந்த் எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரி தான் இருப்பார். இளமை காலத்தில் விஜயகாந்த் எப்படி இருந்தாரோ ஸ்டைலாக அதே மாதிரி அந்த உருவத்தை அப்படியே கொடுத்துருக்கிறாரு கடவுள். அப்படி இருக்கும்போது அவரை நம்ம திரையில பார்த்தோம்னா எப்படி இருக்கும் கேப்டன் விஜயகாந்த், அவருக்கு ஒரு உயிரோட்டம் கொடுக்கணும் அப்படின்னா அவர் மூத்த மகன் விஜயகாந்த் அவரின் மூத்த மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் நடிக்கணும். நடிச்சாதான் இப்ப இருக்க இளைஞர்களுக்கு கேப்டனை பத்தி நிறைய தெரியாது, அதாவது டூ கே கிட்ஸ் அப்படிம்பாங்க. ஆனா கேப்டன் சாதனைகளை நிறைய பணிபுரிந்தவர், அவர் சாதனை யாரும் படைக்க முடியாது. அப்படி இருக்கும் காலகட்டத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மூங்கில் கோட்டைன்னு ஒரு படம் ஆபாவான அவங்க டீம்லாம் சேர்ந்து இயக்குன ஒரு படம் தான். இந்த படம் மிக பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்டது. ஷூட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வட மாநிலத்தில் எடுக்க போகிறாங்கன்னு சொல்லி ட்ரெயினில் ராம்கி எல்லாரும் போகிறாங்க அப்படின்னு சொல்லி பத்திரிகையில் அப்போது வெளிவந்தது. இந்த படம் சில பல காரணங்களால் நிறுத்தி வைக்கப்பட்டது மூங்கில் கோட்டை. இந்த படத்துக்கு திரும்ப உயிரோட்டம் கொடுத்து திரையில வெளியிடணும்னா அவங்க பசங்களுக்கு தான் கடவுள் அந்த உருவத்தை அப்படியே கொடுத்துருக்காரு. கேப்டனின் மறு உருவங்கிற மாதிரி திருவுருவத்தின் தன்னோட முகத்திலையும் அப்படியே கேப்டன் சாயல கொடுத்துருக்காரு அவங்க பையன், மூத்த பையனுக்கு. இரண்டு பேருமே கேப்டனை மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் மூத்த பையன் அப்படியே கேப்டனை மாதிரியே இருப்பாங்க. அவரை வச்சு இந்த படத்தை திரும்ப எடுத்து வெளியில கொண்டு வரணும்னு சொல்லி ஆபாவணன் சொல்லியிருக்காப்புல. இந்த மூங்கில் கோட்டை படம் மிக பிரமாண்டமாக எடுக்கப்படும். எடுத்து கேப்டன் அவர்களுக்கு எவ்வளவோ வேற வாழ வச்சிருக்கிறாரு. எங்களை மாதிரி இயக்குநரை நிறைய பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அவர் பையனுக்கு இந்த படத்தை எடுத்து திரையில வெளியிடணும். இந்த படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுக்கும் பாருங்க. இந்த படத்துல என்னென்ன காட்சிகள் எப்படி இருக்கணும், கதை வசனம் எல்லாமே நான் எழுதி வச்சிருக்கிறேன். அந்த எழுதி வச்சதுக்கு ஏற்ற மாதிரி சில காட்சிகளை மாற்றி எடுத்து இவருக்கு ஏற்ற மாதிரி அந்த படத்தை பிரம்மாண்டமாக அமைக்கணும். திரையில நம்ம கேப்டனை திரும்ப பார்க்க போகிறோம். யாரும் கவலைப்பட வேண்டாம். கேப்டன் விஜயகாந்த் நடிக்க இருந்த மூங்கில் கோட்டை படத்தை திரும்ப நம்ம ரிப்பீட் பண்ணி எடுக்கிறோம். அவர் பையனை வச்சு எடுத்து அந்த உருவ சாயலு நமக்கு திரையில வெளியிடுறோம். மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுக்கும். அதுக்கு பிறகு அவங்க பசங்களுக்குன்னு நம்ம ஒரு வாழ்க்கையில இது பண்ண வேண்டாமா? எவ்வளோ பேரே வாழ வச்சாங்க. அவர் பையனுக்கு ஒரு விழிப்புணர்வாக நம்ம எல்லா படத்தையும் பண்ணுவோம். அந்த பசங்க நல்லா வருப்பாங்க, கவலைப்படக்கூடாது. அவங்களுக்கு என்ன செய்யணுமோ நாங்கள் செல்வமணி, ஆர்கே இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறோம். ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து அந்த படத்தை இயக்கதாக நாங்கள் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக அந்த படம் மூங்கில் கோட்டை படத்தை எடுக்க போகிறோம். எடுத்து அந்த படத்தை திரையில் இட போகிறோம். மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுக்கும். அவங்க பசங்களோட லைஃபும் நல்லா இருக்கும். அதனால யாரும் கவலைப்பட வேண்டாம். அந்த புண்ணியவான் செய்த தானம் தர்மம் வந்து வெளியில் சொல்கிறதுக்கு அவ்வளோ இல்லை. அவ்வளோ பேரை வாழ வச்சிருக்கிறாரு. அவ்வளோ பேரை வாழ வச்சு அவங்க பசங்களுக்கு ஒரு சிறு உதவி நாங்கள் செய்ய மாட்டோமா அப்படின்னு சொல்லி ஆபானம் சொல்லுவார். கண்டிப்பாக அந்த படம் எடுக்கிறாங்க. இந்த படம் எடுத்து மிகப்பெரிய ஒரு பிரமாண்டமாக வரப்போகுது. விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியன் இருவரையும் இருவரிலும் மூத்தவரை வச்சு தான் இந்த படம் எடுக்கப்படும் என்று தகவல் வெளியாகிறது. ஆபாவாணன் டீம் இந்த படத்தை எடுத்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும். நாம் எல்லோரும் சப்போர்ட் பண்ணும். கேப்டன் புகழ் என்றைக்குமே உங்களுக்கு சொல்லும். உங்களில் ஒருவர் பிடிஎன் சினிமா.